என்ன என்ன எடப்பாடி பழனிசாமி கூட போய் சேர சொல்றீங்களா, அதுக்கு நான் தூக்குமாட்டி செத்துருவேன் அப்படின்னு தினகரன் சொல்லி ரெண்டு மாசம் கூட முடியல. அதுக்குள்ள இப்ப எடப்பாடி பழனிசாமி என் அண்ணன் மாதிரி பெருமதிப்பிற்குரிய எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு மதுராந்தகம் கூட்டத்துல போய் பேசி என்டிஏ கூட்டணியில ஐக்கியமாயிருக்காரு தினகரன். இப்போ தினகரன் அதிமுக கூட்டணியில போய் சேருவாரு அப்படின்னு யாரு சொல்லியிருந்தாலும் சமீப காலத்துல நம்பியிருக்க மாட்டாங்க. அப்படிதான் அவரோட பேச்சு இருந்துச்சு கடந்த ஒரு சில மாசமா. அதுவும் பழனிசாமியை பத்தி பேசும்போது தினகரனுக்கு இருக்கிற அந்த அருவருப்பான உடல் மொழி இருக்குதே, அந்த பாடி லாங்குவேஜ்லேயே தெரியும் பழனிசாமியை இவர் எவ்வளவு தூரம் வெறுக்கிறாரு அப்படின்னா. அந்த அளவுக்கு மோசமா பேசினாம்ல, ஒவ்வொரு வார்த்தையிலுமே அது வெளிப்பட்டுச்சு. ஆனாலும் இப்ப போய் அங்க செட்டில் ஆயிருக்காரு. காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாரும் பேசினதுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மிரட்டி அடிப்படியை வச்சு இப்ப அதிமுக கூட்டணி உள்ள புடிச்சிட்டு போய் பிஜேபி உட்கார வச்சிருக்குது. அவருக்கு இதை விட்டா வேற ஆப்ஷன் இல்லை. தினகரன் மேல கேஸ் இருக்கு, சசிகலா மேல கேஸ் இருக்கு, பல வழக்குகள் இருக்கு. அதனால இந்த சவடால் பேச்செல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்து உட்கா உள்ள உட்காருப்பா அப்படின்னு பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க பிஜேபி கூட்டணியில. இதுக்கு முன்னாடி இப்ப தினகரனுக்கு முன்னாடி இருந்த வாய்ப்புகள் என்ன அப்படின்னாக்க, மோஸ்ட் ப்ராபபிளி அவரு தவெக கூட்டணிக்குள்ள போய் செட்டில் ஆயிடுவாரு அப்படின்னு தான் பல பேர் நினைச்சாங்க. நானும் கூட அப்படிதான் நினைச்சேன். இப்ப செங்கோட்டையன் போயிட்டாரு. செங்கோட்டையனுக்கு பிறகு எப்படியும் ஒவ்வொருத்தரா அவர் கூப்பிடுவாரு. விஜய்க்கும் ஒரு கூட்டணி கட்சிகள் தேவை. அப்புறம் சாதி ஓட்டு கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தினகரன் எப்படியும் அந்த பக்கம் போயிடுவாப்ல அப்படின்னு தான் பல பேர் நினைச்சாங்க. அப்படி ஒரு ஆப்ஷன் தனக்கு இருக்கிறதுனாலதான் தினகரன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி பேசினாப்ல அப்படின்னு கூட அதுக்கு ஒரு பார்வை உண்டு. எனிவே தினகரன் அந்த அளவுக்கு மேதூந்து பேசுறதுவாங்க, அப்படி பேசினாப்ல பழனிசாமியை. என்ன இருந்தாலும் ஒரு காலத்துல தினகரனோட எடுபடியா இருந்தவங்க தானே இவங்க எல்லாருமே. அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் பேசினாரு. அதே போலதான் பழனிசாமி தினகரனை அதிமுக கூட்டணிக்குள்ள விட்டுறவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கிளீனா இருந்தாப்ல. எப்ப எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்புல திரும்ப திரும்ப கேட்டாலும் சரி, அதிமுக ஒருங்கிணைக்கணும் எல்லாரும் கேட்கறாங்கல்ல. இப்ப செங்கோட்டையன் வெளில வந்துட்டாரு, கெடு விதிச்சாரு, தவெக பக்கம் போயிட்டாரு. இப்ப மிச்சம் மீதி இருக்கிறவங்களையாச்சும் சேர்க்கணும்ல, ஓபிஎஸ் சேருங்க, சசிகலா, தினகரன் இவங்க எல்லாம் சேர்க்க வேண்டியதானே அப்படின்னு மாத்தி மாத்தி எவ்வளவு உருட்டி உருட்டி கேட்டாலும் பழனிசாமி முடியவே முடியாது அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவா இருந்தாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு தானே எல்லாரையும் பழனிசாமி வந்திருக்கிறாரு. நான் ஒருத்தன் அடிச்ச ரவுடியானவங்களடா, நான் அடிச்ச ஒவ்வொருத்தரும் ரவுடின்றது போல பழனிசாமியோட அரசியல் வரலாற்றுல ஒரு ஓட்டு கட்சி அரசியல் தலைவருக்கு பத்து பேரை தூக்கி போட்டு மிதிச்சு தான் ஒரு தலைவனாகிறது தான் தகுதி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாக்க பழனிசாமி அதுல நம்பர் ஒன் கில்லி தான். ஜெயலலிதா உயிரோட இருந்த வரைக்கும் அந்த சுத்தி இருந்த நாலஞ்சு பேர் முக்கியமான லிஸ்ட்ல கூட பழனிசாமி கிடையாது. அப்புறம் அந்த அம்மா செத்து போன பிறகு கூவத்துல அதிகம் காசு கொடுத்து ஏற எடுத்தாப்புல அந்த பதவியை. அதுக்கு பிறகு சசிகலா உள்ள போனாங்க, ஓபிஎஸ் காலி பண்ணாரு, சசிகலா காலி பண்ணாரு, தினகரனை கட்சி விட்டு வெளியேற்றினாரு, ஓபிஎஸ் உள்ள இழுத்தாரு, அரவணைக்கிறது போல அரவணைச்சு கட்சியும் எழுதி வாங்கிட்டு பத்தி விட்டாரு. இப்ப மொத்தத்தையும் தான் கைப்பற்றி வச்சுக்கிட்டு அப்படி கட்சியவே தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்காப்புல அடிப்படையில பழனிசாமி கில்லியான்னு வச்சுங்களேன். எனவே அப்படியெல்லாம் இவ்வளவு தூரம் பண்ணி மெனக்கெட்டு கட்சியை உருட்டி திரட்டி தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும் போது தினகரனை உள்ள விட்டாங்க. இந்த கூடாரத்துக்குள்ள புகுந்த ஒட்டகம் மொத்த கூடாரத்தையும் சுவாகா பண்ணிட்டு போறது போல தினகரன் பண்ணுவாரு அப்படிங்கிறது இவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் எத்தனை பேர் மாத்தி மாத்தி கேட்டாலும் முடியவே முடியாதுன்னாரு. செங்கோட்டையன் கட்சியை விட்டு போகும்போது கூட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் வச்சார் இல்லையா, அதுக்கு முன்னாடி தங்கமணி வேலுமணி ஒரு ஐவர் டீம் போய் பழனிசாமியை சந்திச்சு பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சமாதான தூதெல்லாம் போய் அவரு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னு அவர் மறுத்து இந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. எல்லாத்துக்கும் பின்னாடியும் அவருக்கு அடிப்படையில் இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், இவ்வளவு பேரை காலி பண்ணிட்டு இந்த பதவிக்கு வந்துருவான், இவங்களை யாராவது உள்ள விட்டாங்க கட்சியும் போயிடும், தன்னோட அரசு எதிர்காலமும் போயிடும் அப்படிங்கிறது பழனிசாமியோட கணக்கு வழக்கு. அதனாலதான் விடவே மாட்டேதுல தீர்மானமா இருந்தாப்ல. சரி, அதையெல்லாம் தாண்டி எப்படி இன்னைக்கு பழனிசாமி சம்மதிச்சார்? அன்பு சகோதரர் தினகரன் அப்படின்னு சகோதரரே அப்படின்னு அவர் சொல்றாரு, இவர் அண்ணங்கிறாரு, அவர் தம்பிங்கிறாரு, எல்லாம் ஒன்னா சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்புகள் கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் அம்மாவின் பிள்ளைகள் அப்படின்றாங்க. அப்படி காமெடியா ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. பட் இது காமெடியான மேட்டரா? இதுக்கு பின்னாடி இருக்கிற கணக்கு வழக்குகள் என்னென்ன அப்படின்னா, பிஜேபிக்கு ஒரு கணக்கு வழக்கு இருக்கு இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு. அவங்க தவெகவை எப்படியாவது இழுத்து பிடிச்சு கொண்டு வந்து இந்த கூட்டணி உள்ள என்டிஏ கூட்டணியில கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. விஜய் கடைசி வரைக்கும் இவங்க ஆட்டத்துக்கு ஒத்துக்கல. என்ன இருந்தாலும் சந்திக்க போற முதல் தேர்தல்லையே கொள்கை கூட்டணி இந்த கூட்டணின்னு சொல்லி வசனம்லாம் பேசிட்டு அவங்க கூட போய் ஐக்கியமானாக்க ஏதாவது சுத்தமா டிஸ்கிரெடிட் ஆயிடுவோம் அப்படின்னு விஜய் நினைத்திருக்க கூடும். நீ எப்படி ஆனா என்ன கூட்டணிக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் முரண்டு பிடிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஜனநாயகனை பிணைய கைதி போல பிடிச்சு வச்சுக்கிட்டு இந்த பழைய எம்ஜிஆர் படத்துல எல்லாம் கையெழுத்து போடுகிறாயா, கொதிக்கும் தண்ணீரில் தயாரை போடட்டுமா அப்படின்னு நம்பியார் வசனம் பேசுவாங்கல, அந்த மாதிரி இப்ப ஜனநாயகனை பிடிச்சி பணைய கைதி மாதிரி வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுங்கிறது அடுத்தடுத்த கட்டத்தை தெரியும்னு வச்சுங்களேன். இனிமே விஜய் வர்றாரு வரலங்கிறது அந்த இடத்துல தொங்குது. இப்ப இருக்கிற மிச்ச மீதி சாய்ஸ்ல ஏற்கனவே அந்த பக்கம் செங்கோட்டையன் போயிட்டாரு. இப்போ ஓபிஎஸ்ஸையும் இவரையும் விட்டாங்க, தினகரனை விட்டாங்க, மறுபடியும் விஜய் பக்கம் போய் சேர்றதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகம். அதனால இப்ப தினகரனை பிடிச்சி உள்ள இழுத்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது இவர் மிச்சம் மீதி இருக்காரு யாரு, ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் மாதிரி என்ன சொல்றது, இவராவது பழனிசாமியாவது கூவத்தூர்ல நல்லா காசு கொடுத்து யார் எடுத்தாரு, அதுக்கு பிறகு கூட நம்பி வந்தவங்களுக்கு செலவு பண்ணாரு. இப்போ வரைக்கும் கட்சி அதோட கண்ட்ரோல் வச்சிருக்காருனாக்க வகை வகை இல்லாம காசை வாரி இறைக்கிறாரு, வச்சிருக்காரு. ஓபிஎஸ் சுத்தம். கூட வந்த ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் தாவி அடிச்சு ஓடுறாங்க. மனோஜ் பாண்டிய இப்ப கடைசியா வைத்திலிங்கம், இன்னும் அந்த அதுவும் இந்த குன்னம் தொகுதியில ஒரு எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்லாம் அழுது கதறி அரசியல் விட்டே போகிறேன், உன்னை நம்பி வந்ததுக்கு இருந்ததும் போச்சான்ற மாதிரி ஓபிஎஸ் நம்பி வந்த எல்லாரும் இப்படி போயிட்டு இருக்காங்க. சரி, ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் ஏன் பாஜக எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஏன் நினைக்குது? இவங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கா அப்படின்னா, அது பெருசோ சின்னதோ செல்வாக்குன்னு ஒண்ணு இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெவ்வேறு தொகுதிகளில் போட்டியிட்டு அவங்க நிரூபிச்சு காட்டினாங்க. ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் கணிசமா ஓட்டு வாங்கினாரு, தினகரனும் அப்படிதான். இது எல்லாமே சாதி ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு. சோ அந்த முக்குலத்தோர் ஓட்டை மறுபடியும் அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னாக்க அந்த கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவா இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்குமா அப்படிங்கிறது தான் இப்ப சந்தேகம். ஏன் அப்படின்னாக்க, என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட தலைமைக்கு வந்து சசிகலாவை காலி பண்ணி, தினகரனை காலி பண்ணி, ஓபிஎஸ் காலி பண்ணி இந்த வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சாரோ அதிலிருந்து அந்த காலகட்டத்திலிருந்து இந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டி அதிமுகவை தங்களோட கட்சியா பார்க்கிற அந்த மனப்பாங்க கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏடிஎம்கே ஏதோ ஃபார்வர்ட் பிளாக் போல, அது தேவர் சமூகத்துக்குன்னே ஆரம்பிச்ச கட்சி போலதான் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த சசிகலா குரூப் போய் அப்படி ஆக்கி வச்சிருந்தாங்க. இப்ப அவங்களெல்லாம் ஓரம் கட்ட கட்ட இதற்கு பிறகும் இது நம்முடைய கட்சி இல்லை அப்படின்ற எண்ணம் அந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டி மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா அப்படி டெவலப் ஆகி இப்ப அது ஒரு பீக்ல இருக்குது. எனிவே அந்த ரெட்டலா கட்சிக்கு ரெட்டலா சின்னத்துக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், அது முக்குலத்தோர் கம்யூனிட்டிலையும் உண்டு. அவங்க மாற போறது இல்லை, அதை தாண்டி உள்ள ஓட் பேங்கை நான் சொல்றேன். ஸோ அவங்கெல்லாம் அப்படி ஒரு ஏமாற்றத்துல இருக்காங்க. இப்ப தினகரன் வந்து இந்த பக்கம் வந்துட்டதுனால மறுபடியும் நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க, பழனிசாமி நம்ம வந்து சேர்த்துக்கிட்டாரு, அதனால மறுபடியும் நம்ம அதிமுகவை குத்துவோம் அப்படின்னு இங்க வந்துருவாங்களா அப்படின்னா அது சந்தேகத்திற்குரியது. ஏன்னா இவர் தினகரன் வந்து பழனிசாமி என்னதுன்னு இல்லாம பேசியிருக்காரு, கொஞ்சம் நஞ்சு பேச்சு இல்லை. அது பேசி ரொம்ப காலமும் ஆகல, இப்பதான் பத்து நாள் ஒரு மாசம் அது வரைக்கும் பேசிட்டு தான் இருந்தாரு. இப்ப திடீர்னு போய் அன்பு சகோதரர் ஆறுயிர் அண்ணன் ஒட்டி உறவாடி வைகோ போகலையா, வைகோ திமுகவை கண்டமேனிக்கு திட்டிட்டு மறுபடியும் கூட்டணியில் இல்லையா, அவரெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரனை பாரு, எதிர்த்த வீட்டுக்காரனை பாருன்னு உதாரணம் சொல்லி இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. ஏன்னா தினகரனை பொறுத்தவரையிலும் அவரோட கட்சி வலுவா இருக்கு அப்படின்றதுனால அவர் பின்னாடி கொஞ்சம் பேர் கூட்டம் திறந்து நிக்கிற, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் அது இந்த தஞ்சை நாகை திருவாரூர் அந்த டெல்டா பெல்ட், அப்புறம் அந்த பக்கம் ராமநாதபுரம் சிவகங்கை, இது எல்லாமே சாதி ஓட்டு தான். இந்த சாதி ஓட்டு தினகரனுக்கு பின்னாடி ஏன் நிக்குது அப்படின்னாக்க, அதிமுகவுல நம்மளை மதிக்கல, அது நம்மளோட கட்சி, பழனிசாமி வந்து புடுங்கிட்டாரு, அதனால அந்த அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற தினகரன் நம்ம சாதிக்காரரு, அதனால அவருக்கு பின்னாடி நிக்கணும். இந்த கணக்குல தான் அவன் நிக்கிறாங்களே ஒழிய தினகரனோட கட்சியின் செல்வாக்கு காரணமா நிக்கல. இப்ப தினகரன் போய் அங்க மறுபடியும் சேர்றாரு அப்படின்றதும் இப்ப என்ன உங்களுக்கு மதிப்பு கொடுத்துட்டாருன்னு இப்ப பழனிசாமி பின்னாடி போய் நிக்கிறீங்க. பழனிசாமி மேல தினகரன் வச்ச விமர்சனம்லாம் இருக்கு இல்லையா, அந்த விமர்சனம் மாறும் வகையில் இப்ப பழனிசாமி என்ன நடந்துக்கிட்டாரு? அப்படி ஏதாவது நடந்திருக்குதா? சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்குதா? ஒரு மண்ணும் இல்லை, எதுவும் இல்லை. அதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்ச உண்மை. ஒரே வாய்ப்பு, பிஜேபிக்காரன் மிரட்டி கூட்டணியில வந்து சேர்றியா, இல்ல அதை பண்ணட்டுமா இதை பண்ணட்டுமா எதையோ கேட்டு மிரட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இது கட்சியில கிரவுண்ட் லெவல்ல அந்த முக்குளத்தூர் ஓட் பேங்க குறி வச்சு இவங்க பண்ற அந்த வேலையில அது உதவுமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம். மோஸ்ட் ப்ராபப்ளி நெகட்டிவா ஒர்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இப்படி வேற ஒரு சினாரியோ சொல்றேன். ஒருவேளை பலரும் எதிர்பார்த்ததை போல தினகரன் விஜய் பக்கம் போறாரு போயிருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாக்க விஜய்க்கு உறுதியா அது ஒரு பலமா இருந்திருக்கும், தினகரனுக்கும் அது உறுதியா பலமா தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த கட்சியில பெரிய ஓட் பேங்க் இருக்கிற வேற அந்த கட்சியும் விஜய் பக்கம் போகல. தினகரன் போயிருந்தாருன்னா ஒரு குறைஞ்சது பத்து தொகுதி பாஞ்சு தொகுதி வாங்கியிருக்க முடியும். விஜயோட செல்வாக்கு, ஓட் பேங்கு இதெல்லாம் இவருக்கு உதவும். இவருடைய அந்த முக்குளத்தோர் வாக்கு வங்கி விஜய்க்கு உதவும். தினகரன் தனியா நின்று விஜய் பக்கம் போயிருந்தாருனாக்க அந்த சாதி ஓட்டுகள் அவருக்கு பின்னாடி கன்சாலிடேட் ஆகும். இப்ப அது ஆகாது. ஏன்னா தினகரன் அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு டியூபியஸான நம்பத்தகாத தலைவர் அப்படின்ற இமேஜ் தான் அவருடைய இந்த அதிமுக கூட்டணியில் ஐக்கியமாயிருக்கிற இந்த நடவடிக்கை அதைத்தான் உருவாக்கி இருக்கும். அதனால எதை நினைச்சு தினகரனை பிடிச்சி உள்ள கொண்டு வந்திருக்காங்களோ அது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி தான் ரொம்ப அதிகம். அவர் மூலமா அதிமுக கூட்டணிக்கு கிடைக்க வாய்ப்புள்ள ஆதாயத்தை விடவும் இவர் வர்றதுனாலேயே டிசப்பாயிண்ட் ஆகி விலகி போற வாக்குகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுதான் என்னுடைய கணக்கு. இது தேர்தல் காலம், என்னவும் நடக்கலாம். அடுத்தடுத்த சந்திப்புகள்ல இந்த அண்ணன் தம்பிக்கு இடையிலான பாச காட்சிகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. பார்க்கலாம், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.